ஆனந்த வணக்கம். தேர்வு நெருங்கிட்டு இருக்கு. பத்தாவது என் குழந்தை எழுத போறான், பன்னிரெண்டாவது என் பையன் எழுத போறான் அப்படிங்கிற பதட்டத்தில் குழந்தைங்க இருக்காங்களோ இல்லையோ, பெற்றோர்கள் இருப்பீங்க. இந்த தேர்வு பயம் போக்க, தேர்வை தைரியமாக சந்திக்க, தேர்வில் நல்லா எழுதி சிறந்த மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று நான் ஆசீர்வதிக்கின்றேன். வெறும் ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைங்க கல்வி கேள்விகளில் வெற்றி பெற, சரஸ்வதி தேவியின் ஆசீர்வாதம் பெற, சரஸ்வதியின் குருவான லட்சுமி ஹயக்ரீவரின் ஒரு சக்தி மிக்க ஒரு ஹோமத்தை, ஒரு யாகத்தை, மந்திர ஜபத்தை பிப்ரவரி இருபத்தி நாலு மாசி மகம் அன்று சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதில் உங்கள் குழந்தைகளோட பேரு, ராசி, நட்சத்திரம் விவரங்களை கொடுத்து பதிவு செய்யுங்க. பதிவு செய்கிறவங்களுக்கு அன்றைய தினத்தில் சக்தி மிக்க மூலிகைகளை வைத்து சரஸ்வதி கடாட்சம் பெருக வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து பிரசாதத்தை உங்கள் வீட்டுக்கே அனுப்பிவிட இருக்கின்றோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதற்கு எந்த விதமான கட்டணமும் இல்லை. விருப்பப்பட்ட உங்களோட டொனேஷனை நீங்கள் தாராளமாக தரலாம். ஸோ உங்கள் குழந்தைகள் இந்த ஆண்டு சிறந்த மதிப்பெண்கள் வாங்கி சிறந்த வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். லட்சுமி ஹயக்ரீவர் சரஸ்வதி யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். சகல சரஸ்வதி கடாட்சத்தையும் பெற்று வாழ்வாங்கு நன்னோ நல்ல நன்மையுடன் வாழுங்கள். வாழ்க.